வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. ஆவின் மின்சார வாரியம் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு முதல் முறையாக tnpsc மூலம் தேர்வு வைத்து ஆட்களை வந்து பணி நியமனம் வந்து செய்ய போகிறாங்க. என்னென்ற தகவலை தற்போது பார்க்கலாம். ஆவின் மின்சார வாரியம் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்கள் முதல் முறையாக tnpsc மூலம் நிரப்பப்பட உள்ளன. இப்புதிய பணியிடங்கள் அடுத்த ஆண்டிற்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஸோ நெக்ஸ்ட் இயர்க்கான இந்த வருடாந்திர அட்டவணையில் வந்து சேர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆண்டு என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும் என்ற விவரங்கள் அடங்கிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடாந்திர தேர்வு அட்டவணை tnpsc கடந்த இருபதாம் தேதி வெளியிட்டது. அதில் பதினெட்டு வகையான பணிகளில் மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இத்தேர்வு அட்டவணையில் ஆவின் மின்சார வாரியம், தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களில் பணியிடங்கள் வந்து சேர்க்கப்பட்டுள்ளதாக tnpsc நேற்று ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டுள்ளது. இதுவரை பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்களில் அந்தந்த நிறுவனம் வாயிலாகவே வந்து ஆட்களை வந்து பணி நியமனம் செஞ்சாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆவின் மற்றும் tnpsc ஆவின் அப்புறம் மின்சார வாரியம் வந்து tnpsc மூலிமா எழுத்து தேர்வு வச்சு அது மூலிமா அவங்க வாங்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து பணி நியமனம் வழங்கலாம் அப்படின்ற வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் தொழில்நுட்ப உதவியாளர், ஆவின் நிறுவனத்தில் லேப் டெக்னீஷியன் உள்ளிட்ட பதவிகள் ஒருங்கிணைந்த பொறியியல் சார்நிலை பணிகள் தேர்வு கீழும், மாநில போக்குவரத்து கழகத்தில் உதவி மேலாளர் சட்டம், தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகத்தில் மேலாளர் கிரேட் த்ரீ சட்டம் மற்றும் முதுநிலை அலுவலர் ஆகிய பணிகள் ஒருங்கிணைந்த சட்டப்பணிகள் தேர்வு கீழும் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஸோ ஒவ்வொரு பதவியிலும் எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படின்ற டீட்டெயில் வந்து ஒவ்வொரு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆவின் மற்றும் மின்சார வாரியம் வந்து கலெக்ட் பண்ணலை. எவ்வளோ வேக்கன்சி இருக்குது ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் அப்படின்ற டீட்டெயில் வந்து கலெக்ட் பண்ணல. ஸோ கலெக்ட் பண்ணி tnpsc கிட்ட அவங்க ஒப்படைச்சதுமே எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற அட்டவணை வந்து புதிய பணி பணியிடங்கள் அடுத்த ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ புதியதாக பணியிடங்கள் அனைத்திலும் அடுத்த ஆண்டு நிரப்பப்படும். ஸோ அடுத்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்டவணையில் வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. இந்த பணியிடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய பணியிடங்கள் அடுத்த ஆண்டு வருடாந்திர tnpsc அட்டவணையில் எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எக்ஸாமினேஷன் எப்போ நடைபெறும்ன்றத வரக்கூடிய ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.